நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ம்
ஹலோ ஹலோ ஐயா வணக்கங்க ஐயா. சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து மாரிமுத்து பேசுகிறேங்க ஐயா.
ம் சொல்லுங்கள்.
அதான் உங்கள் வீடியோ யூடியூப்பில் பார்த்தேங்க ஐயா.
ம்
அதாவது ம மலேசியாவிலேருந்து ஒருத்தங்க பேசுனாங்க, இந்த மாதிரி தியானம் பண்ணக்குள்ள
ம்
Shiva னை ஒளி ரூபத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அதுதான் அந்த தியானம் சொல்லி கொடுக்குறது எங்கெங்கய்யா சொல்லி கொடுக்குறீங்க?
அதுதான் நாடே சொல்லி கொடுக்குறாங்களே, எல்லாம் தான் யூடியூப்ல சொல்றாங்க, ஒவ்வொரு ஊர்லயும் சொல்றாங்க.
அது எல்லாம் நிறையா அது செட் ஆகிறது இல்லைங்க ஐயா.
ம்
நானும் ஆன்மீக தேடல் இதெல்லாம் போயிட்டு தான் பத்து வருஷமா இருக்கிறேன்.
அது எங்க போனாலும் சொல்லி கொடுக்க மாட்டானுங்க.
ஆமாம், அந்த கரெக்டான இது சொல்லி கொடுக்குறது இல்லை. அது என்னென்னா
எல்லாம் வள வளன்னு பேசுவானுங்க.
ஆமாம் ஆமாம், வேற கதை அந்த மகாபாரதம் அது இதுன்னு சும்மா நாளை தான் ஓட்டுறாங்களே ஒழிஞ்சு.
இல்ல எங்க போனாலும் சரிங்க, நீங்க எவ்வளவு பெரிய கன்சர்ன் வேணா எங்க வேணாலும் போங்க,
ம் ம் ம்
உலகமே அலைஞ்சாலும் சரி, அதை சொல்லவே மாட்டானுங்க.
ம் ம்
அது தெரியுமான்னா ஓரளவுக்கு அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், அவங்க ஓரளவுக்கு அப்படியே முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் ம்
ஆஹ் தெளிவா சுருக்கமா சொல்லி இதான் விஷயம்னு சொல்லவே மாட்டாங்க. நம்மளும் போய் அதை புரிஞ்சுக்கிறதும் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மளும் ஆராய்ச்சி பண்ணி புரியும், நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ரொம்ப நாள் ஆகும் ஆராய்ச்சி பண்ணி நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ம்
அவங்க ஏற்கனவே நல்லா தெரிஞ்சு ஓரளவுக்கு அனுபவம் இருக்கிறவங்க அதை இவ்வளவுதான்ப்பா, இது இதெல்லாம் இப்படி இப்படி செய்யுன்னு சொல்லி சுருக்கமா
ம் ம்
கொண்டு வந்து சொல்ல மாட்டாங்க. நான் அதனாலதான் ஆராய்ச்சி பண்ணி சுருக்கமா வச்சுட்டேன், ஒரே புள்ளி, அதுக்கு மேல இல்ல.
ம் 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 ம்
ஆமா, நீ தான் shivam, அதான் புள்ளி வச்சுட்டேன், நீ தான் Shiva, Shiva னை தவிர வேற எதுவும் இல்லை உண்மையிலேயே.
ம் ம்
இருக்கிறது Shiva மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அதான் சர்வம் சிவமயம்.
ம்
சர்வம் சிவமயம்னா அதான் அந்த சிங்கிள் ஒண்ணு, அது என்ன சொல்றது, மனசு ஒருமுகப்படணும்னா அப்புறம் அதானே.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
அந்த Shiva னுக்கு உருவம் கிடையாது, உண்மையிலேயே உருவம் இல்லை.
ம் அதான் அதான் அதான்.
அப்ப வந்து இந்த மாயாவோட சேர கனெக்ட் ஆகும்போது அது என்னன்னா கோடான கோடி உருவம் எடுத்துக்கிட்டே இருக்கு, எண்ண முடியாத அளவுக்கு உருவங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கு, மறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
அவ்வளவுதான் விஷயம். உருவம் அதுக்கு இல்ல, மாயாவோட கனெக்ட் ஆகும்போது ஏகப்பட்ட உருவங்களை எடுக்குது, அவ்வளவுதான்.
ம் ம்
இவ்வளவுதான் விஷயம். நீ யார் நான் யாருன்னு நம்ம ஒரு கருவி, நம்ம உடம்பு மனசு எல்லாமே ஒரு கருவியை தான் வச்சுக்க முடியும். இப்ப ஆத்மா ஆத்மா உயிர்னு சொல்றோம்.
ம் ம்.
அப்ப அந்த ஆத்மா உயிர்னாலும் அது ஒரு கருவி தான். ஏன்னா ஏன் சொல்றேன்னா அந்த ஆத்மாவுக்கு எந்த மகிமையும் இல்லை.
ம் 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 ம்
புரியுதா புரியல உங்களுக்கு?
ம் ம் ம்.
இப்ப கடவுள் பார்த்து ஒண்ணு உருவாக்குறாருன்னு வச்சுக்குவோம், அவர் மகிமை இருக்கு உருவாக்குறாருன்னு வச்சுக்குவோம். நமக்கு என்ன மகிமை இருக்கு?
ம்
நம்ம எப்படி உருவாக்க முடியும்?
ம் ம்.
நம்மள கருவியா வச்சுக்கிட்டு ஒரு ஆணையும் பெண்ணையும் கருவியா வச்சு அவர் தான் உருவாக்குறாரு.
அதான் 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 அதான்.
புரியுதா உங்களுக்கு? அவரு அந்த அதுவும் உருவாக்குது, நம்ம எப்படி உருவாக்க முடியுமா?
ஆ ஆ முடியாது முடியாது. இப்போ நம்ம ஒரு டூ வீலர் இருக்குதுன்னா நம்மளுக்கு அது ஒரு கருவி, நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம், அதுக்கான கருவி அது.
இப்ப நீங்க குழப்பாதீங்க.
ம்.
நம்ம ஒரு கருவின்னு சொன்னாக்கா இப்ப டூ வீலரே இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி டூ வீலர் இருக்குன்னா நீங்க போய் எடுத்து ஓட்டினாதான் ஓடும்.
ஆ ஆ ஆ.
கருவினா சும்மா போட்டா அப்படியே தான் கிடக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒன்று ஒரு யூஸும் இல்லை. எல்லாம் இருந்தாலும் பெட்ரோல் இருக்கு, எல்லாமே இருந்தா கூட நீங்க போய் எடுத்து ஓட்டினாதான் வண்டியில போறீங்க, யூஸ் பண்றீங்க.
ம் ம் ம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஹ் இப்ப உங்களை பயன்படுத்தி இன்னொரு ஒரு ஒரு மனுஷனை உருவாக்குறாரு, அவ்வளவுதான்.
ம் ம் ம்.
ஒரு ஆணையும் பெண்ணையும் உருவ வச்சு சேர்த்து வச்சு ஒரு இன்னொரு உயிரை படைக்கிறாரு, செய்யறாரு.
ஆ ஆ
அவரு நீங்களை பயன்படுத்திக்கிறாரு, அவ்வளவுதானே தவிர செய்யறது யாரு?
ஆ ஆ ஆ.
இப்போ சிவன் தானே எல்லாமே செஞ்சுட்டு இருக்காரு, எல்லாமே அவர் தான் செய்யறாரு.
ஆமாம் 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 ஆமாம். ம்.
நம்ம ஒண்ணுமே செய்யல, நம்ம கருவிதான். உயிர் உயிர் அதாவது நம்ம நம்ம உயிர், நம்ம யாரு ஒரு உயிர்னு வச்சுக்குவோம். நம்ம ஒரு உயிர்னு சொன்னா கூட அது வந்து அதுக்கு மகிமையே இல்லை.
ம் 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 ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆ ஆ.
உடம்பு இருக்கு, மனசு இருக்கு. மனசு எங்கடான்னு பார்த்தா உயிர். உயிர் இருக்குன்னா அது எதுக்குமே மகிமை இல்லை.
ம் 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 ம்
ம் கடவுள் சிவனுக்கு மட்டும்தான் மகிமை இருக்கு, நூத்துக்கு நூறு அவருக்கு மட்டும்தான் மகிமை இருக்கு.
ம் ம்
அப்ப அவர் தான் எல்லாமே உங்களை வச்சு உங்க கருவி எல்லாம் செயல்படுத்துறாரு, அவ்வளவுதான்.
ம் ம்
அப்ப உண்மையிலே நம்ம யாருன்னு பார்த்துட்டே போனா நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை, கருவி.
ம்
உண்மையிலேயே இருக்கிறது சிவம் மட்டும்தான்.
ம்.
அப்ப அவரோட ஒன்னாயிடுறோம், அவ்வளவுதான், அதுல கலந்துடுறோம்.
ஓ, கலந்துட்டு நம்ம செய்யற செயலை செ சென்ம
இல்ல தியானம் பண்ணும்போது தியானம் பண்ணும்போது நம்ம தான் சிவம் அப்படின்னு நினைக்கணும். அப்பதான் வந்து இந்த மாயாங்கிறது ஓடி போயிடும்.
ம் ம்.
அப்பதான் அந்த எந்த பிரச்சனையும் நம்ம கிட்ட வராது, ஓடிடும், எல்லாம் ஓடிடும், சரியாயிடும்.
ஓ. ம் ம் ம்
அதுக்கப்புறம் நீங்க தியானம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கூடவே சிவன் இருக்கிறாருன்னு நினைச்சுக்கிட்டு அவரை மறக்காம இருந்துகிட்டு எல்லா வேலையும் செய்யறீங்க.
ம் ம் ம்.
உங்களுக்கு புரியுதா சொல்றது?
புரியுது புரியுதுங்க புரியுதுங்க.
இந்த சிவன் கூடவே இருக்காருன்னு நினைச்சிட்டு எல்லா வேலையும் செய்யும் போது உங்களுக்கு எல்லாம் எந்த தடையும் இல்லாம டக்கு டக்குன்னு நடந்துகிட்டு இருக்கும்.
ம் ம் ம்
அப்பவும் பிரச்சனை வராம இருக்கும். பிரச்சனை அப்பதான் பிரச்சனை வராம இருக்கும்.
ம் ம்.
அப்படி இல்லை நீங்க மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் நம்ம கூட இல்லைன்ட்டு மறந்துட்டீங்க, ஏதோ மறந்துட்டீங்க போல பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்போ ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். நிறையா பிரச்சனை வருது. அது நம்ம சிவனை மறந்தோம்னாவே மாய வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள்லாம் மனசுக்குள்ள புகுந்து குழப்பமாவே வந்துடுது.
ம். இல்ல நம்ம நம்ம கூடவே இருக்காருன்னு நினைச்சிட்டு அப்படியே அதுதான் விழிப்புணர்வு. விழி விழிப்புணர்வுனா அதுதான்.
ஆ ஆ ஆ.
எந்த நேரமும் நம்ம வந்து Shiva ஐ நினைச்சிட்டு விழிப்புணர்வோட இருந்தோம்னா
Shiva Shiva நம்ம கூட இருக்கிறாருன்னு நினைச்சுங்க. இது மெயினா வந்து நம்ம கூட இருக்காருன்னு நினைச்சுக்கலாம், பக்கத்துலேயே இருக்காருன்னு நினைச்சுக்கலாம், பின்னாடி. அதெல்லாம் நம்ம முது தண்டை நினைச்சா கூட போதும். முது தண்டை நினைச்சிட்டு வேலை செஞ்சா கூட போதும். முதுகு தண்டுல இருக்காரு நம்ம நினைச்சிட்டு வேலை செஞ்சா போதும். முதுகு தண்டை நினைச்சாவே Shiva ஐ நினைக்கிறதா அர்த்தம், புரியுதா? முதுகு தண்டை நினைச்சிட்டே வேலை செஞ்சாவே, மறக்காம இருந்துட்டு செஞ்சாவே Shiva ஐ நினைக்கிறதா தான் அர்த்தமாயிடும். முடிஞ்ச வரைக்கும் நினைச்சிட்டு செய்யறோம், மறந்துட்டாலும் திருப்பி ஞாபகப்படுத்திக்கணும், அவ்வளவுதான். வேற அப்படியே தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, அந்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க.
சரிங்க.
அப்ப வந்து தியானம் பண்ணும்போது, முக்கியமா தியானம் பண்ணும்போது முழுமையா முழுமையா தியானம் பண்ணும்போது நம்ம சிவ சிவஸ்வரூபமா சிவஸ்வரூபமா மாறிடுறோம், Shiva னாவே மாறிடுறோம். அப்பதான் உங்களால தியானம் பண்ண முடியும், ரொம்ப நேரம் பண்ணலாம். அப்ப தியானம் உடனே செட் ஆகும். செட் ஆனாலும் ரொம்ப நேரம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட தியானம் பண்ண முடியும். ஆனா இந்த இந்த டெக்னிக்கை நீங்க விட்டுட்டாக்க இந்த டெக்னிக்கை விட்டுட்டாக்க உங்களுக்கு பத்து நிமிஷம் கூட தியானத்துல உட்கார முடியாது. கை வலிக்குது, கால் வலிக்குது, எனக்கு வந்து முடியல, தியானம் பண்ண முடியல, செட் ஆகல, ஒன்றும் ஆகாது. கை கால் தான் வலிக்கும், மனசு ஒன்றும் மனசு சோர்ந்து போகும், ஒன்றும் முடியாது, தியானம் பண்ண முடியாது. ஆனா நம்ம தான் Shiva ன்ட்டு அப்படியே சும்மா இருந்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் கூட அப்படியே உட்காந்துருப்பீங்க, லேசா இருப்பீங்க, நேரம் போறதே தெரியாது.
அது வந்து நம்ம ஏதாவது இந்த ஓம் நமச்சிவாயா அந்த மாதிரி ஏதாவது மந்திரம் சொல்லணுங்களா ஐயா? இல்ல நம்ம நினைவுல மட்டும் வச்சுக்கிட்டு
ஓம் நம சிவாயனா மந்திரம் சொல்றோம், ஒரு நூறு தடவை சொல்றோம்னா நம்ம மனசை வந்து கொஞ்சம் பழக்கப்படுத்தி கட்டுப்படுத்துறதுக்கு, டைவர்ட் பண்ணி கட்டுப்படுத்து, அதுக்கு தான் நம்ம
ஒரு நிலையா கொண்டாடணுங்கிறதுக்காக.
ஆமா, ஒரு நிலைப்படுத்தணும், அதுக்கு ஒரு பவர் கிடைக்குது, மனசுக்கு ஒரு பவர் கிடைக்கும், ஒரு நிலைப்படுத்தலாம். அதுக்கு தான் அந்த பயிற்சி எல்லாம் பண்றோம். மண் மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப மனசு செம்மப்படுத்துறதுக்காக, சரி பண்ண ஒழுங்குபடுத்த ஒழுங்குபடுத்துறதுக்காக இந்த மந்திரம் சொல்றோம், ஒழுங்குபடுத்துறதுக்காக தான் ஒவ்வொன்றும். இப்ப தியானம் பண்றதுக்கு முன்னாடி குளிங்கன்னு சொல்றாங்க, சுத்தமா சுத்தபத்தமா இரு, ஆஹ் தூய்மையா இரு, எந்த எல்லா ஆசையும் நிறைவேறிச்சு திருப்தியா இரு, எந்த ஆசையும் வச்சுக்காத, திருப்தியா எல்லாமே இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கோ அப்படிங்கறதெல்லாம் மனசை வந்து நம்ம ஒரு ஒரு புடியில கொண்டு வர்றதுக்காக, மனசு நிப்பாட்டி வைக்கிறதுக்காக தான். மனசை நிப்பாட்டி வைக்கிறது இவ்வளவு பயிற்சி பண்ணணும். அதே மாதிரி மூச்சை கவனி மூச்சை கவனிக்கிறானுங்க, அதெல்லாம் சும்மா ஒண்ணுமே கிடையாது. மூச்சை கவனிக்கிறானே அது மனசை வந்து இந்த மூச்சுல செலுத்துறதுக்காக தான். இந்த மனசுக்கு கவனம் வந்து மூச்சை கவனிக்குது. அப்போ ஒரு பயிற்சி, மனசுக்கு வந்து ஒரு கவனம் ஒரு பக்கம் நிறுத்துறதுக்காக ஒரு பயிற்சி கொடுக்குறோம். மூச்சை கவனி மூச்சை கவனி மூச்சை கவனிக்கும் போது நமக்கு ஒரு மனசு அப்படி நிக்குது அந்த மூச்சுல. அப்போ ஒரு மனசுக்கு ஒரு பயிற்சி கிடைக்குது, பழக்கப்படுத்துறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப நம்ம தொடர்ந்து மந்திரம் சொல்றோம், தொடர்ந்து ஒரு ஒரு மூச்சு கவனிக்கிறோம், அல்லது தொடர்ந்து ஒரு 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 ஞாபக சக்தி, ஒரு ஒரு மந்திரம், ஒரு ஒரு ஏதோ ஒரு திருக்குறளே ஒரு நூறு தடவை நினைச்சு நினைச்சு பாக்குறீங்கன்னா மனசுக்கு ஞாபக சக்தி அதிகமாகும், மனசுக்கு அந்த எங்கேயும் ஓடாம நம்ம கட்டுப்பாட்டுக்கு வரும்.
அப்ப மனசு எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு கவனிக்கும் போது நம்ம கட்டுப்பாட்டுக்கு வரும். எங்கெங்கெல்லாம் போகுது மனசு, திடீர்னு அங்க நினைக்கும், திடீர்னு எங்கடா போகுதுன்னு பார்த்தா அங்க நிக்காது, ஓடிடும், திருப்பி வேற பக்கம் போகும். அப்ப எங்கெங்க போகுதுன்னு ஒரு பத்து தடவை இருபது தடவை அப்படியே கவனிச்சுட்டே பின்னாடியே போனோம்னு வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணும், அப்படியே நின்னுக்கும். அப்புறம் முதல்ல புடிச்சிட்டு வந்து நீங்க நெல்லு, புருவ மத்தியில நெல்லு அப்படின்னு நிப்பாட்டி வைக்கணும். அப்புறமும் கொஞ்ச நேரம் நீ ஓட பார்க்கணும். அப்புறம் அப்புறம் ஓடனே திருப்பி கொஞ்சம் அப்படி நெல்லுன்னு சொல்லணும். இப்படியே நம்ம பழக்கப்படுத்தி படுத்தி அதுக்குதான் சொல்றேன் ஈஸியா நைட்டு இது மாதிரி ஒரு பத்து நிமிஷம் முயற்சி பண்ணிட்டு, முயற்சி பண்றதே பெரிய விஷயம். சில பேர் முயற்சி பண்ண முடியலங்கிறாங்க, சில பேர் முயற்சி பண்ணா நடக்க மாட்டேங்குது, நிக்க மாட்டேங்குது. நீ தொடர்ந்து முயற்சி பண்றதே ஒரு வெற்றி தான் சொல்றேன், அதே ஒரு வெற்றி தானே. அப்ப வந்து நீ நைட்டு ஒரு பத்து நிமிஷம் முழுமையா அப்படி நம்ம தியானம்னாவே சிவமா நம்ம நினைக்கணும். ஈஸியா சொல்றேன், நம்ம நம்ம தான் சிவம் நினைச்சாவே மனசு டக்குன்னு கட்டுப்பட்டுரும். நம்ம தான் சிவம் அப்படிங்கிற அந்த நாலேஜ், அந்த ஞானம் நூத்துக்கு நூறு தெளிவு. அதாவது ஞானம்னா நூத்துக்கு நூறு தெளிவு. நூத்துக்கு நூறு தெளிவுன்னா நம்ம தான் சிவம் அப்படிங்கிறது தான் ஞானம். அதை வந்து நீ அப்ளை பண்ற. நம்ம தான் சிவன் நினைக்கும் போதே மனசு அப்படியே நிற்கும். அவ்வளவுதான். அப்படியே பிடிச்சிக்க, நின்றுட்டு நம்ம தான் சிவன்ட்டு சும்மா இரு, சும்மா இருக்கிற சும்மா இருக்கிறதுனா எல்லாமே இருக்குது, எல்லா வெற்றியும் நீ அடைஞ்சிட்ட. அதான் திருப்தினா எல்லா வெற்றியும் நம்ம அடைஞ்சிட்டோம், எல்லாமே இருக்குது, சிவனே இருக்கிறாரு, நமக்கு அமைதி இருக்குது, இன்பம் இருக்குது, சுகம் இருக்குது, அமைதி நிம்மதி, நல்லா பவர் இருக்கு, நம்ம இருக்கிற பவர் போதும், நம்ம கிட்ட போதுமான வலிமை, ஸ்ட்ரென்த், பவர் இருக்குது, வல்லமை, சர்வ வல்லம் நம்ம கிட்ட பலம் இருக்குது, நம்ம கூட சிவனே இருக்கிறாரு, அதனால நமக்கு எதுவுமே தேவையே இல்லை, நம்ம கூட சிவனே இருக்கிறாரு, சிவனே இருக்கு, நம்ம வேற எந்த கடவுளும் தேவையில்லை, அது வந்து எதுவுமே தேவையே இல்லை, உன் கூட சிவனே இருக்கிறதுனால உனக்கு எதுவுமே தேவையில்லை அவங்க மொத்தம். அப்ப வந்து எல்லாமே இருக்குது, எல்லா வெற்றியும் நான் அடைஞ்சிட்டேன், அடைய வேண்டியதே அடைஞ்சிட்டேன், அடையிறதுக்கு இன்னும் ஒண்ணுமே இல்லை இல்ல அப்படின்னு திருப்தியா இருக்கிறேன், எந்த ஆசையும் இல்லை, நான் வந்து திருப்தியா இருக்கேன், தூய்மையா இருக்கிறேன், நான் வந்து ஆல்ரெடி நான் தூய்மையா தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு எல்லாமே இருக்கு, நான் தூய்மையா இருக்கேன். தூய்மை சில பேர் தூய்மை இல்லைன்னு நினைக்கிறாங்க, தூய்மையா தான் இருக்கேன், நான் நூத்தி நூறு தூய்மை அடைஞ்சிட்டேன், தூய்மை அடைஞ்சிட்டேன், அதனால எனக்கு எதுவுமே தேவையே இல்லைன்ட்டு அப்படியே சும்மா இருக்கிறீங்க, எல்லாமே இருக்குன்ட்டு சும்மா இருக்கிறீங்க. கடவுள் இருக்காரு, பக்கத்துலேயே இருக்கிறாரு, பொட்டு வைக்கிற இடத்துல கடவுள் இருக்கிறாரு, கடவுள் உங்க கூடவே இருக்கிறாரு அப்படின்ட்டு அப்படியே சும்மா இருக்கீங்க. கவனத்தை வந்து இப்போ உங்களுடைய மனசுல இருக்க கவனத்தை வந்து அப்படி நிறுத்தி வச்சுட்டீங்க, எதுவுமே நீ செய்ய வேணாப்பா சும்மா இரு அப்படின்ட்டு அப்படியே அந்த பொட்டு வைக்கிற இடத்துல நிறுத்தி வச்சுட்டீங்க. அல்லது உச்சந்தலையில கூட நிறுத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் பொட்டு வைக்கிற இடத்துல ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு அப்புறம் தலை உச்சியில கூட நினைச்சுக்கலாம். தலை உச்சியில கவனத்தை நிறுத்திட்டு சும்மா அப்படியே சும்மா இருக்கிறீங்க, அவ்வளவுதான் தியானம். அப்ப வந்து அது என்ன நினைக்கிறோம், நம்ம எல்லாமே இருக்கு, நம்ம தான் சிவம், நம்ம சிவஸ்வரூபமா மாறிடுங்க, நம்ம இந்த வானமண்டலத்துல வானமண்டலத்துல இருக்கிற சிவம் நம்ம தான் அப்படின்னு நினை கடைசியா அதை நினைக்கிறீங்க. நம்ம தான் சிவன்ட்டு அப்படியே சும்மா இருக்கீங்க, வேற ஒண்ணுமே செய்ய வேணாம். அப்படி ஏதாவது தாட்ஸ் வந்தா கூட தாட்ஸ் எனக்கு தேவையில்லை, ஏன்னா நான் தாட்ஸ் பண்ணி என்ன பண்ண போறேன், சிந்தனை வந்து சிந்தனை பண்ணி பிளான் பண்ணி என்ன பண்ண போறேன், பிளான் பண்ணி சிந்தனை பண்ணி ஒன்றும் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அதனால அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே சும்மாவே இருங்க, தொடர்ந்து சும்மா இருங்க. முடிஞ்சா பொட்டு வைக்கிறது நினைச்சு, இல்லைன்னா தலை வச்சு நினைச்சு, இல்லை நீங்க வானமண்டலத்துல சிவன் இருக்காருன்னு அப்படியே நீங்க நினைச்சாலும் சரி, அது சந்திரன், சூரியன், நட்சத்திரம் அப்படியே வானமண்டலத்துல நினைக்க முடிஞ்சா அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாரு. அந்த சிவன் நம்ம தான், எல்லாம் ஒன்னாதான் இருக்காரு. அங்கிருந்து இது வரைக்கும் அந்த வானமண்டலத்துல சிவலோகத்துல இருந்து சிவலோகத்துல இருந்து இப்படி இது வரைக்கும் நம்ம இருக்கிற இது வரைக்குமே எல்லாம் ஒரே கோட்ல ஒரே கோட்ல இணைக்கப்பட்டிருக்கு. எல்லாம் ஒன்னாவே அப்படியே இருக்கு, எல்லாம் ஒன்னா இருக்கு. அந்த சிவன் நம்ம தான் அப்படின்ட்டு அப்படியே சும்மா இருக்கணும். ஒன்னும் செய்ய வேணாம், சும்மா இரு. நீ நீ எதுவுமே செய்ய வேண்டாம். ஒண்ணு இங்க போகணும் அங்க போகணும் அங்க வானமண்டலத்துக்கு எதுவுமே பண்ண வேண்டாம். எது எனக்கு கிடைக்கல, நடக்கல, தியானம் வரமாட்டேங்குது, மறந்து போகுது, எதுவுமே செய்ய வேண்டாம். நீ அப்படியே சும்மா உட்காந்து உட்காந்து இருந்தாலும் சரி, நீ நல்லா வந்து நேரா உட்காந்து பத்மா பத்மாசனம் போட்டு உட்காந்தாலும் சரி, இல்ல வந்து ஒரு சேர் போட்டு நல்லா சௌகரியமா உட்காந்துக்க, இல்ல அப்படியே படுத்துக்க, பெட்ல நீ படுத்து விட்டாலும் சரி, எப்படியோ உனக்கு சௌகரியமா உட்காந்துக்க, ரிலா ரிலாக்ஸா அப்படியே இருந்துக்க. ஆஹ் ஞானத்தை மட்டும் அப்ளை பண்ணும். ஞானம்னா என்ன? எல்லாம் ஒன் ஒன்னா இருக்கிறோம், சிவனும் நானும் ஒன்னா இருக்கிறோம், நான் தான் சிவம், அப்படியே சும்மா இரு, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எதுவுமே தேவையில்லைன்ட்டு அப்படியே சும்மா இருக்கிறேன். இதாங்க தியானம். இதுதான் முழு முழுமையா செய்யக்கூடிய தியானம் இதுதான். அந்த மாதிரி முழுமையா தியானம் பண்ணி முடிச்சுட்டு சில பேர் தூக்கம் வந்துருதுங்கிறாங்க. தியானம் பண்ணும்போது தூக்கம் தூங்கினா பரவாயில்ல, அதனால ஒண்ணும் நீ வந்து பயந்து விட்டு கவலைப்பட்டுக்கிட்டு ஐயோ தூங்கிட்டோமே அதெல்லாம் ஒண்ணும் நீ நினைக்க வேணாம். தூக்கம் வந்தா கொஞ்ச நேரம் தூங்கிடு, தூங்கி எந்திரிச்சுட்டு திருப்பி சிவனை நினைச்சிட்டு அப்ப நான் முழிச்சிட்டேன் அப்படின்ட்டு சந்தோஷமா கவலையே படக்கூடாது. தூங்கிட்டோம்னு சில பேர் கவலைப்படுறாங்க. அப்புறம் என்ன பண்ண, தூங்கிட்டோம் சத்தெல்லாம் போயிடுச்சு, தியானம் பண்ண சத்தெல்லாம் போயிடுச்சு, பிரயோஜனம் இல்லையே அப்படிலாம் பயப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சிவனை ஒரு நிமிஷம் தியானம் நினைச்சிட்டு சிவன் நினைச்சிட்டு தியானம் பண்ணிட்டோம், தூங்கிட்டோம், ரைட்டு, அடுத்த வேலை, அடுத்தது நம்ம சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யறோம். என்ன செய்யறோம்? சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யறோம், சந்தோஷமா தூங்குறோம், அவ்வளவுதாங்க வாழ்க்கை. அப்ப அடுத்த வேலை சந்தோஷம்.
நம்ம எந்த நேரம் டைம் கிடைச்சாலும் நம்ம அந்த மாதிரி டைம் கிடைக்கிறப்ப தனிமையா இருந்துக்கலாம்.
ம் எப்ப நேரம் கிடைச்சாலும் பண்ணுங்க. நான் சொல்ற டைம் ஒரு ஒரு ருட்டீனா சொல்றேன். தூங்குறதுக்கு முன்னாடி தியானம் பண்ணிட்டீங்கன்னா தூங்க தூக்கத்திலே உங்களுக்கு இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும். அப்ப கண்ணு முழிச்ச உடனே உங்களுக்கு உடனே அப்படியே தியானத்துக்கு போயிடலாம். ஒரு ஒண்ணு கூட்டுட்டு ஒண்ணு கூட்டுட்டு அப்படியே ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே தியானத்துக்கு போயிடலாம். அதே மாதிரி சாயந்தரம் ஆனா குளிச்சிருங்க. ஒரு ஏழு மணிக்கு பொழுதுறங்கிட்டாவே நீங்க ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நல்லா சோப்பு போட்டு நல்லா குளிச்சிருங்க. அதே மாதிரி பெட்டுக்கு போறீங்க, தூங்குறதுக்கு போறீங்க, பத்து மணிக்கு தூங்க போறீங்கன்னா என்ன பண்ணுங்க, ஒரு காலெல்லாம் கழுவிட்டு பெட்டுக்கு போறீங்க, அப்படியே ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்றீங்க, அப்படியே தூங்கிடுறீங்க. அப்புறம் தூங்கி எழுந்திரிச்சோன்னு நீங்க கால் கழுவ வேண்டியதுன்னா பெட்டுக்கு போகும்போது காலை கழுவிட்டு சும்மா கழுவிட்டு தான் நீங்க பெட்டுக்கு போயிருக்கீங்க. அதனால தூங்கி எழுந்திரிச்சோன்னே ஒண்ணுக்கு போயிட்டு அப்படியே தண்ணி டம்ளர் குடிச்சிட்டு அப்படியே தியானத்துல அப்படியே இருந்தது, எதுவுமே நினைக்காதீங்க. அப்படி ஏன்னா நைட்டே ஒரு தியானம் தான், தூங்குறதே ஒரு தியானம் மாதிரி இருக்கும். அப்படியே நல்லா நல்லா தூங்கிருங்க. தூங்கும்போது நல்லா ஃப்ரீயா தூங்கிருங்க. அதெல்லாம் எதுவும் நினைக்க நல்லா தூங்கிருங்க. தூங்கி நல்லா தூங்கிட்டீங்கன்னா டக்குன்னு கண்ணு முழிச்சோன்னே அப்படியே நினைச்சோன்னே தியானம் உடனே செட் ஆகும். இது உடனே வராட்டி கூட ஒரு ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து இதே ட்ரை பண்ணுங்க.
அவ்வளவுதான். தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, வந்துடும். அப்ப நல்லா நல்லா உணர முடியும். ஆஹ் சிவஸ்வரூபமா அவர் சிவனா சிவனை நல்லா உணர முடியும். அப்பதான் உங்களுக்கு உணர்வீங்க, நம்ம கூட தான் இருக்கிறாரு, நம்ம கூட தான் சிவன் இருக்காரு, நமக்கு இவ்வளவு நாளா தெரியல அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் நீங்க உணர்வீங்க. அப்பதான் அப்ப வந்து காலையில எப்ப முழி அஞ்சு மணி நாலு மணி எப்ப முழிப்பு வந்தாலும் உடனே தியானம் பண்ணிடுறீங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் சரி, காலை ஒன்பது மணிக்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, டிஃபன் சாப்பிட்றீங்க, காலையில ஒன்பது மணிக்கு சாப்பிட்றீங்க. அப்ப சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபைவ் மினிட்ஸ் பண்ண கூட போதும். அப்புறம் மதிய சாப்பாடு ஒரு மணி ரெண்டு மணி ஆகும். அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. சொல்றேன், ஒரு மெத்தடு சொல்றீங்க, எவ்வளவு நாளும் பண்ணலாம். மதியம் மதியம் டைம் இருந்து உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா மதியம் ஒரு மணி நேரம் கூட தியானம் பண்ணலாம். புரியுதா? ஒரு மணி நேரம் கூட நீங்க பண்ணலாம், அது உங்க விருப்பம். சில பேர் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ரொம்ப அதிக வேலை இருக்கும், அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்க மதியானம்னு சொல்றேன். அதே மாதிரி மாலை மாலை வேலையில நீங்க சும்மா இருந்தீங்கன்னா நல்லா ஆறு மணிக்கு குளிச்சுட்டு ஏழு மணிக்கு தியானம் பண்ணீங்கன்னா ஒரு மணி நேரம் நீங்க பண்ணலாம். ஃப்ரீயா இருந்தாக்க, மாலை எந்த வேலையும் இல்லை, நான் டைம் இருக்கு, நான் ஃப்ரீயா இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மாலை வேலையில நீங்க ஏழு மணிக்கு குளிச்சுட்டு ஒரு மணி நேரம் கூட நீங்க தியானம் பண்ணலாம். எட்டு மணி வரைக்கும் தியானம் பண்ணிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. படுக்கும்போது ஆனால் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டிப்பா பண்ணிட்டு அப்படியே தூங்குங்க. அப்பதான் உங்களுக்கு தூக்கத்தை உங்களுக்கு தூக்கம் வந்து நல்லா இருக்கும். தூங்கி கண்ணு முழிச்ச உடனே தியானம் செட் ஆகும். இப்படியே தொடர்ந்து ஒரு பத்து நாள், ஒரு வாரம் பத்து நாளைக்கு தொடர்ந்து பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பரா ஒரு அனுபவம் ஏற்படும். அவ்வளவுதான்.
சரிங்க சரிங்க.
இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான். தியானத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் செய்யும். சிம்பிளா சொல்லித்தரேன். இதுக்கு மீதியெல்லாம் நீங்க வந்து வரிசையை கேள்வி கேட்கக்கூடாது. நான் தியானம் பண்றேன், கறி சாப்பிட்டா கறி சாப்பிடலாமா, இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இதெல்லாம் கேட்டுட்டு கூடாது. நீங்க தான் யோசனை பண்ணுவீங்க. இல்ல
இல்ல சைவ சைவத்துலதான் இருக்கிறேங்கய்யா.
இல்ல, மாமிச உணவு சாப்பிடாம இருக்கிறது நல்லது. தியானம் பண்றோம், சிவனை தியானம் பண்றோம், தெய்வீகமா தெய்வத்தை தியானம் பண்றோம் போது நம்ம கறி சாப்பிடாம இருக்கிறது நல்லது, நூத்துக்கு நூறு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சில பேர் அதை டவுட்டாவே கேட்டுட்டே இருக்காங்க. நான் சொல்றேன், என்ன சொல்றேன்னா நூத்துக்கு நூறு பாயிண்ட், நூத்துக்கு நூறு மார்க் வாங்கணும்னா அப்படிதான் இருக்கணும். நீங்க கறி சாப்பிட்டுட்டே தியானம் பண்ணா அப்புறம் பத்து மார்க் குறைஞ்சிரும், அவ்வளவுதான். ம் எல்லாத்துலயும் ஒரு ஒழுங்கு கரெக்டா இருக்கணும் நம்ம. அப்ப தூய்மைனா என்ன? திருப்தியா இருக்கேன், சந்தோஷமா திருப்தியா இருக்கேன், எந்த ஆசையும் இல்லை, நான் திருப்தி எல்லாமே நான் அடைஞ்சிட்டேன், அந்த ஒரு எண்ணம், அதுதான் தூய்மை. அதான் புரிஞ்சுக்கணும். தூய்மை அடைகிறதுன்னா என்ன?
ஆமா ஆமா.
எந்த ஆசையும் இல்லை, நான் சிவனையும் அடைஞ்சிட்டேன், சிவன் என் கூட இருக்கிறாரு, அதான் தூய்மை, அதான் தூய்மை. அதே மாதிரி நீங்க தியானம் பண்ணி முடிச்சிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வேலை ஒரு வேலை செய்ய போறீங்க, ஒரு வேலையை செய்ய போகும்போது என்ன செய்யணும்? சிவன் என் பக்கத்துலயே கூடவே இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு மறக்காம, அதான் முக்கியம். மறக்காம மறக்காம இருந்துகிட்டு எல்லா வேலையும் செய்யறீங்க. ஒருவேளை மறந்துட்டாலும் திருப்பி ஞாபகப்படுத்திங்க. அதுக்காக ஒரு ஐயோ மறந்துட்டோமேன்னு நினைச்சிட்டு பதட்டப்பட வேண்டாம். என்ன பயப்பட வேணாம், பயப்பட வேணாம், பதட்டப்பட வேணாம். மறந்துட்டீங்களா, சரி பரவாயில்ல, ஒரு வேலையை முக்கியமா செஞ்சு மறந்துட்டீங்க, சரி ரைட் இருக்கார் பக்கத்துல இருக்கார் அப்படின்னு ஞாபகப்படுத்திக்கிறீங்க, அவ்வளவுதான். என்ன சொல்ல வரேன்னா, சுருக்கமா என்ன சொல்றேன்னாக்க, சந்தோஷமா இரு. சில பேர் இதை கூட மறந்துடுறாங்க. முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது நம்ம தான் சிவம்.
ம்.
அதை வந்து ஒரே வரி தான், ஒரே வார்த்தை, நம்ம தான் சிவங்கிறது ஞானம்.
ம். ம்.
அதை வந்து மறக்கக்கூடாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க.
ம்.
ரெண்டாவதா ஒரு ஞாபகம் வச்சுங்க, நம்ம வந்து சுருக்கமா சொல்றேன், சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
மனசு வந்து சந்தோஷமா இருக்கணும். அதாவது சந்தோஷமா இருந்துகிட்டு எல்லா வேலையும் செய்ய, சந்தோஷமா தூங்கு. அதான் சந்தோஷமா இருக்கணும்.
ம். ம்.
ஆஹ் நூத்துக்கு நூறு சந்தோஷமா இருக்கணும், நூத்துக்கு நூறு திருப்தியா இருக்கணும்.
ம்.
ஆஹ் நூத்துக்கு நூறு நம்ம முடிஞ்ச வரைக்கும் சிவனை மறக்காம இருந்துட்டு ஒவ்வொரு வேலையும் செய்ய முயற்சி பண்றோம்.
ம்.
இவ்வளவுதாங்க விஷயம். மூணு விஷயம் சொல்றேன்.
ம்.
சந்தோஷமா இரு, நூத்துக்கு நூறு சந்தோஷமா இரு, நூத்துக்கு நூறு திருப்தியா இரு, அவரை வேலை செய்யும் போது அவரை மறக்காம இரு.
ம். ம்.
இதை மட்டும் செய்யு.
ம். ம்.
அப்படி இருந்தீங்கன்னா அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. எந்த பிரச்சனையும் வராது.
சரிங்க, சரிங்க.
எந்த மாயா பிரச்சனை, உங்களை யாரும் அவமானப்படுத்த முடியாது. எந்த பிரச்சனையும் உங்ககிட்ட வராதுங்க.
ம். சரிங்க.
அதே மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. அவ்வளவுதாங்க.
ம். சரிங்கய்யா.
ம் வேற என்ன உங்களுக்கு சந்தேகம்?
நீங்க ஆசிரமம் இருக்குதுங்கய்யா உங்களுக்கு தனியா?
ஆசிரமா?
இல்லை உங்க தனியா வச்சிருக்கிறீங்களா ஐயா என்னென்னு அந்த கேட்குறேன்.
ஆ தனியாக ஆசிரமம் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
யூடியூப். ஆ சரிங்க சரிங்க.
ஆ இங்கே வர்றவங்களுக்கு இப்போ யாராவது வர்றாங்க தங்குறாங்கன்னா தங்குறதுக்கு வசதி வேணும் கொஞ்சம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்களுக்கு சாப்பாடு, இப்போ தியானம் பண்ணுறதுக்கு இடம் வேணும்ல.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நல்லது.
ம்
ஏன்னா இப்போ ஏன்னா உங்கள் முன்னாடி வந்து அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பயிற்சி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.
அப்படி இல்லைங்க, ஏதோ ஓப்பனாக சொல்லிட்டு இருந்தேன்.
அது இல்லை இல்லை இது செஞ்சிகிட்டே இருக்கிறோம்.
இல்லை இல்லைங்க, ஓப்பனாக சொல்லிட்டேன்.
ஆ
வேற என்ன சந்தேகம் உங்களுக்கு அதை மட்டும் கேளுங்க.
ம் சரிங்க சரிங்க.
ஆ இப்போ அவங்கள கொண்டாந்து இங்கே வச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டுக்கிட்டு அப்புறம் தங்க வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து அப்புறம் என்ன சொல்லுவாங்க, அந்த சாமியார் அந்த சாமியார் காசு வாங்குறாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி நிறையா சிக்கல் வந்துடும்.
இல்லை சிக்கல் இல்லை, சிக்கல் ஒன்றும் இல்லை. அவர் காசு வாங்குறாரு காசு வாங்குறாரு அப்படிம்பாங்க.
ம்
அவ்வளோதான், என்ன சொல்றது.
ம் அவ்வளோதாங்க ஐயா எனக்கு சந்தேகம். அந்த தியான நிலையில எப்படி நம்ம இது பண்ணுறதுங்கிறத தெளிவாக சொல்லிட்டீங்க.
ம்
வேற எந்த சந்தேகமும் கிடையாது. சிவன் வந்து நம்ம கூட எந்த நேரமும் இருக்கிறாரு.
ம்
அவர் இருக்கிறாருனாவே ஆனந்தம் தானாவே வந்துடும்.
அவ்வளோதான். அப்படியே அந்த ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் கிடைச்சி தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது ஒரு அனுபவம் கிடைக்கும்.
அவ்வளோ. ம்
அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த அனுபவத்தை மறக்காம அப்படியே ஞாபகம் வச்சுட்டு நம்ம அந்த அதுலேயே அப்படியே மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம முன்னேறி போகணும்.
ம் சரிங்க சரிங்க.
அவ்வளோதான். ம் ஓகே.
ஓகே, நன்றிங்க நன்றி.
ஏதாவது சந்தேகம் வந்தால் உடனே ஃபோன் போடுங்க, நான் சொல்கிறேன்.
சரிங்க. இப்போதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் உங்கள் வீடியோ அதில் பார்த்தேன் யூடியூப்பில்.
எத்தனை வீடியோ பார்த்தீங்க?
இப்போதான் பா அந்த மலேசியா அந்த பொ பொண்ணு பேசுனாங்க.
ம்
இது மாதிரி எனக்கு உடனே கிடச்சிருச்சுங்க ஐயா, அந்த டைமில் பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லக்குள்ள எனக்கு ஒரு ஆன ஆனந்தம் ஆயிடுச்சு.
இல்லை, அந்த அந்த லேடி அந்த லேடி அந்த பெண்மணி வந்து
ம்
ஒரு பதினஞ்சு வருஷமா முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு முயற்சி பண்ணி ஒண்ணுமே அவங்களுக்கு யாருமே தெளிவான விளக்கம் சொல்ல முடியல. அந்த அம்மா வந்து ஞானத்தை அப்ளை உண்மையா நூத்தி நூறு உண்மை என்ன, நூத்தி நூறு ஞானத்தை அப்ளை பண்ணி அதை முயற்சி பண்ணல. நான் சொன்னதை சொன்னதுக்கு அப்புறம் நைட்டு பண்ணியிருக்கு, காலையில பண்ணியிருக்கு, திருப்பி மதியம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் தியானம் பண்ணியிருக்கு.
ம் ம் ம்
அதே ஃப்ரீயா இருக்கு. அந்த மாதிரி அவன் நைட்டு ஒரு அரை மணி நேரம் பண்ணியிருக்கு, காலை காலையில ஆறு மணிக்கு ஒரு ஒரு மணி நேரம் பண்ணியிருக்கு, அப்புறம் மதியம் ஒரு மணிக்கு மேல ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல பண்ணியிருக்கு.
ம்
அப்படி தொடர்ந்து பண்ணும்போது அவங்களுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே முயற்சி பண்ணி அவங்களுக்கு ஒன்றும் புரியல.
கை கூடல, அது எப்படின்னு தெரியல.
ஆஹ் ஆமா, இப்ப இத தெரிஞ்சுக்கிட்டாங்களா, தெரிஞ்சு தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறம் உடனே பண்றாங்க. அதே மாதிரி அதே மலேசியாவுல ஒருத்தர் வந்து, நான் வந்து பதினஞ்சு இருபது வருஷமா நான் நிம்மதியா தூக்கம் இல்லை, எனக்கு என்னன்னே புரிய மாட்டேங்குது, ஒரு எல்லாம் குழப்பமா இருக்கு, எனக்கு தூக்கமே வரல.
ம் ம்
இப்ப இருபது வருஷத்துக்கு அப்புறம் உங்க வீடியோ வந்து ஒரு ஒரு மாசமா நான் பாத்துட்டு இருக்கேன், எனக்கு இப்ப நிம்மதியா தூக்கம் வருது, தெளிவா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், நல்லா தூக்கம் நல்லா வருது, எனக்கு எந்த குழப்பமும் இல்லை அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
அது மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய பேர்த்துக்கு இப்ப ரெண்டு நாள்ல கூட தியானம் வருது. சில பேர்த்துக்கு ரெண்டு நாள்ல தியானம் வந்து உடனே காரியம் மாறுது, உடனே உடனே வந்து அவங்களுடைய எல்லாமே மாற்றம் டக்கு டக்குன்னு மாறுது.
ம் ம்
நடக்காம இருந்த காரியமும் உடனே நடக்குது அவங்களுக்கு வந்து உடனே ஒரு
ம். அது வேற குருமார்கள் வந்து எப்படி சொல்றாங்கன்னா, பல லட்சம் ஜென்மம் எடுத்து வரணும் நம்ம ஞானம் பெறணும்னா அப்படி இப்படின்னு சொல்ல எல்லாம் பயந்துக்கிட்டு நிறைய போயிடுறாங்க.
அதெல்லாம் பாருங்க, அதெல்லாம் போட்டு
நீங்க வந்து சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க, நம்ம தான் சிவம்.
அதெல்லாம் அதெல்லாம் பல பல விஷயங்களை சொல்லி குழப்பக்கூடாது, வள வளன்னு பேசக்கூடாது.
ஆமாம்.
சுருக்கமா சொல்லிட்டேன்.
ம் ம்.
அதுல ஏதாவது நான் சொல்றதுல சந்தேகம் இருந்தா சொல்லுங்க, ஏதாவது இப்படி டவுட் இருக்குன்னா சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இல்லை இல்லை, டவுட்டு நீங்க சொன்னதுல எந்த டவுட்டுமே இல்லை.
ஏங்க ஒரு லட்சம் பிறவினா யாருங்க பார்த்தாங்க அதை?
ஆ அது அதுதான் பயந்துட்டு நிறைய பக்கம் போயிட்டு போயிட்டு நானும் பயந்து.
நான் சொல்றது இருங்க இருங்க நான் சொல்றது ஒரு லட்சம் பிறவி எடுத்தேங்கிறான்.
ம் ம்
இன்னும் சில பேர் அடுத்த பிறவியை பத்தி பேசிட்டு இருக்கான்.
ம் ம்.
நான் சொல்றது இந்த வினாடியே சொர்க்கம்.
ஆ அதுதான் எனக்கு ஆனந்தமா.
நீங்க சொல்றத கேட்டீங்கன்னா அப்படியே நான் சொல்றத அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த வினாடியிலேயே சொர்க்கம்னு நான் சொல்றேன்.
ம் ம் ம்
எல்லாமே இருக்குதுன்னா அப்ப எல்லாமே இருக்குதுல்ல.
ம் ம்
இந்த வினாடியிலே பிசாசு, அதான் மாயா, அது இருக்கு இருக்கு அதுவும் இருக்கு.
ம் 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 ம்
இந்த வினாடியிலே சொர்க்கங்கிறது இந்த வினாடியிலே இப்பவே உங்ககிட்டயே இருக்கு.
ம்
இப்பவே வந்து சிவனும் உங்க பக்கத்துல உங்ககிட்ட தான் இருக்காரு. சொர்க்கம் நரகம் எல்லாமே இருக்கு.
ம்
நரகமும் இருக்கு, நரகமும் இருக்கு, சொர்க்கமும் எல்லாமே இருக்கு.
ம்
இப்போ இந்த வினாடியில எல்லாமே இருக்கு.
ம்.
இது உங்களுக்கு புரியுதா புரியலையா?
இல்லை இப்போ புரியுதுங்கய்யா. நான் இப்போதான் வந்து ஒரு Shiva ஐ பத்தி நினைச்சு.
ஒண்ணு வேண்டாம் இருங்க, ஒண்ணு வேண்டாம். இந்த வினாடியில இப்ப உங்க நரகமா மாத்திக்க முடியும் நீங்க நினைச்சா.
ஆமா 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 ஆமா.
ஒரு ஒரு கோட்டர் சாராயம் ஒரு பாட்டில் வாங்குங்க, நல்லா சாப்பிடுங்க.
ம் ம் ம்
யாரோ ஒரு பெண்மணி, யாரோ ஒரு லேடியை போய் இப்படி கையை பிடிச்சி இழுங்க, தர்ம அடி விழுவும்.
ம் ம். ஆமா, அதுதான் நரகம்.
நரகம் வருமா? நீங்க உண்டாக்க முடியுமா முடியாது நரகத்தை?
ம் ஆ நான் உண்டாக்கிடலாம் உண்டாக்கிடலாம்.
அப்ப சொர்க்கத்தையும் உண்டாக்க முடியும்.
ம் ம் ம்
சொர்க்கத்தை எப்படி உண்டாக்குவீங்க?
ம்.
நீங்க நீங்க நம்ம நம்ம தான் சிவன், நம்ம ஒண்ணும் இல்லை, நம்ம எம்டி, நம்ம ஜீரோ, நம்ம வந்து ஒரு கருவி, ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அவர் தான், சிவன் தான், நம்ம வந்து ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது.
சொர்க்க ம். ம்.
அப்ப வந்து எல்லாமே சிவன் மட்டும்தான், சிவன் மட்டும்தான் இருக்குது, நம்ம தான் அந்த சிவம்.
ம். ம்.
அதை ஒன்னா அர்ப்பணிச்சிருங்க, உங்களை சரணாகதி அடைஞ்சு அர்ப்பணிச்சிருங்க. அவர் தான் சிவன்ட்டு அந்த ஞானத்துல அப்படியே தெளிவா நூத்தி ஒண்ணு தெளிவா ஞானத்துல நம்ம தான் சிவம் அப்படி சும்மா இருங்க, இவ்வளவுதாங்க.
ம். ம்.
இதை செஞ்சீங்கன்னா போதும், உடனே உங்களுக்கு சொர்க்கம்.
ம். ம்.
இதை மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு பவர் வந்துடும், ஒரே இன்பம், சுகமாயிடுவீங்க, ஒரு நிம்மதி, நூத்தி ஒண்ணு நிம்மதி கிடைச்சிரும், சுகமா அப்படியே இருப்பீங்க, ஆனந்தமா இருப்பீங்க அப்படியே, அவ்வளவுதாங்க.
ம். ம். ம்.
இதுதான் சொர்க்கம்.
சரிங்க.
இது வந்து சொர்க்கம்.
ம்.
இங்க ஒரு சாராயத்தை குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே அப்படி போனோம்னா என்னாச்சு, ஒரு லேடி பெண்மணி அப்படி கையை பிடிச்சிட்டா போதும்,
ஆமாம் ஆமாம். ம். ஆமாம் ஆமாம், அதுதான் நம்மளுக்கு நரகம்.
நரகம், அவ்வளவுதாங்க.
ம்.
இது அந்த சைடு போனா நரகம் ஆயிடுது. மாயா கிட்ட போனா மாயா கிட்ட போனா உனக்கு நரகம் ஆயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பக்கம் சிவன்கிட்ட வந்தீங்கன்னா சொர்க்கம், அவ்வளவுதாங்க.
ம். ம். இல்லை, இப்போ இது Shiva ஐ பற்றி நம்மளுக்கு காட்சி எதுவும் அளிக்க மாட்டேங்கிறாரு, நம்ம இவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
புரிஞ்சுட்டீங்களா?
உங்கள் வீடியோ அந்த பொண்ணு வந்து பேசும்போது மகிழ்ச்சி இருந்தது, ஆனந்தமாக அவங்க பேசினாங்க.
ம் ஓகே.
ஐயா நான் எங்கெங்கேயும் முயற்சி பண்ணேன், நீங்கள் சொன்ன உடனே எனக்கு கிடைச்சிது, நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சேன் அப்படின்ட்டு.
ம் ம்
இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் உங்கள் வீடியோவே இந்த அந்த அவங்க பேசுகிற வீடியோ தான் முதல் வீடியோவை பார்க்குறேன். உங்களுக்கு எடுத்தோடனே நான் ஃபோன் பண்ணேன்.
சரி, எல்லா எல்லா வீடியோவும் பாருங்க, எல்லா வீடியோவும் எல்லா வீடியோவும் பாருங்க.
ஆ பார்க்குறேங்க பார்க்குறேங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து பார்த்துட்டு எதனால் வருத்தப்பட்டேன்னா, இந்த பிரபஞ்சத்தை பற்றி போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம சூரிய குடும்பம் மாதிரி பல சூரிய குடும்பம் இருக்குது, அது மாதிரி நம்ம எல்லையற்றது இருக்குது அப்படின்னு சொல்லி விஞ்ஞான பூர்வமாக ஆராய்ச்சி பண்ணி போட்டிருந்தாங்க.
ம் சரி இருக்கட்டுங்க.
Shiva ஒரு ஒளியா.
அதெல்லாம் ரெண்டு மணி நேரம், அதெல்லாம் ரெண்டு மணி நேரம் வீடியோ சினிமா மாதிரி ஓடிட்டு இருக்கோம், ரெண்டு மணி நேரம் ஓடும்.
ஆ ம்
நான் சொல்றது வந்துங்க சுருக்கமா தெளிவா சொல்றேன், சுருக்கமா சொல்றேன், அழகா சொல்றேன், புரியுற மாதிரி சொல்றேன்.
ம்
அதே மாதிரி நான் சொல்றேன் நூத்துக்கு நூறு பாயிண்ட். என்ன நூத்துக்கு நூறு தெளிவு, நூத்துக்கு நூறு தெளிவு என்ன, நீ தான் சிவம், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
நூத்துக்கு நூறு தெளிவு தான் புரிஞ்சுக்கணும்.
ம்
நூத்துக்கு நூறு சுருக்கமா சொல்லிட்டேன்.
ம் ம்.
இது மாதிரிலாம் பாயிண்டா சொல்ல மாட்டாங்க. நீங்க என்ன பண்றீங்க, நீங்க
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறதுல எனக்கு டவுட்டே கிடையாது, டவுட்டே இல்லை, டவுட் இருக்கிற மாதிரி எதுவும் சொல்லலை.
ஆ இப்போ வந்து இப்போ வந்து நீங்க வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, நான் அனுப்புறேன் பாருங்க.
ம் சரிங்க சரிங்க.
நான் வாட்ஸ்அப் போட்டு விடுறேன். இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல உங்களுக்கு, எனக்கு வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க, ஓப்பன் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன் பாருங்க.
ம் இருக்குதுங்க இருக்குதுங்க, அதை உடனே போட்டு விட்றேன். சரி, ஓகேங்க, okay.
Thank you thank you thank you thank you thank you.
ah நன்றிங்க நன்றிங்க.
நண்பர்களே, பிரியமான இனிய நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டு விட்ருங்க. ஒரே ஒரு லைக்கு. நீங்கள் நீங்கள் வந்து லைக்கு போட்டால் தான் இந்த யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் காட்டும், திரும்ப திரும்ப காட்டும், இல்லைன்னா காட்டாது. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் இந்த ஒன் ஆஃப் the best சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்புறம் நண்பர்களே, ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.